சார் இப்பவாவது கிளம்புங்க, நான் தான் சொல்லிட்டேனே, இவங்க தான் என் அக்கா, இவர் தான் என் மாமா.
ஏங்க, இந்த சூர்யா ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கான்னு பார்த்தா அந்த பொண்ணு என்னடானா என்ன பார்த்து அக்கான்னு சொல்லுது, உங்களை பார்த்து மாமான்னு சொல்லுது.
அட விடு சுந்தரி, நீ தான் என்னை பார்த்து ஆசையா மாமான்னு கூப்பிட மாட்ட, அந்த பொண்ணாவது கூப்பிட்டு போட்டோம்.
யோ, உன்கிட்ட போய் சொன்ன பாரு, என்ன சொல்லணும்? மவனி இரு, அவங்க போய்கிட்டோம், அதுக்கப்புறம் உனக்கு இருக்குடி. ஏமா நீ யாரு திடீர்னு என்ன பார்த்து உன் அக்கான்னு சொல்ற?
இந்த முட்டைக்கண்ணு வேற முழிச்சு முழிச்சு நம்மள பார்த்துட்டே இருக்கானே, இப்ப எப்படி சமாளிக்கிறது?
ஏமா ஒன்னதான் திடீர்னு வந்து என்ன அக்கான்னு சொல்ற?
அட என்னக்கா, இன்னும் என் மேல இருக்கிற கோவம் உனக்கு போகலையா? மாமா நீங்களாவது அக்கா கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுங்களேன்.
அதுக்கு என்னம்மா, எடுத்து சொல்லிட்டா போச்சு. சுந்தரி விடு, ஏதோ சின்ன பொண்ணு தெரியாம தப்பு பண்ணிட்டா.
யோ லூசாயா நீ? அந்த பொண்ணு யாருன்னு தெரியாது என்ன அக்கான்னு சொல்லுது, நீயும் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க. ஒரு பொண்ணு வந்துட்டா போதுமே, உடனே ஈர 32 பல்லும் தெரியும்.
அது வந்து சுந்தரி, அந்த பொண்ணு என்ன ஆசையா மாமான்னு கூப்பிட்டுச்சான், அதான் கொஞ்சம் கொஞ்சம் தடுமாறிட்டேன். அம்மா அந்த பொண்ணு யாரு? ஒருவேளை உண்மையாவே உனக்கு தங்கச்சியா இருக்குமோ? உனக்கு தங்கச்சினா எனக்கு குழந்தையா? அப்போ முறையெல்லாம் கரெக்ட் தான்.
ஏங்க சும்மா கடுப்பு கிளப்பாதீங்க. அந்த பொண்ணு யாருன்னே தெரியல, நம்மள வந்து அக்கான்னு சொல்லுது, மாமான்னு சொல்லுது. இவன் என்னடான்னு நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான்.
சுந்தரி, எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? பேசாம உன் தம்பிக்கிட்டே கேட்போம்.
ஏன் தம்பி, இந்த பொண்ணு யாரு?
என்னங்க நீங்க உங்க வீடுன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க, இவங்க என்னடான்னா உங்களை யாருன்னு கேக்குறாங்க.
அது ஒண்ணும் இல்ல சார், என் அக்காவுக்கும் எனக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம், அதான் இப்படி நடந்துக்கிறா. நீங்க ஒண்ணும் தப்பா எடுத்துக்காதீங்க.
மேடம், உங்க வீட்டு பொண்ணை பத்திரமா கூட்டிட்டு வந்திருக்கேன், உள்ள கூப்பிட்டு காஃபி கொடுக்க மாட்டீங்களா?
இம்ச இம்ச இப்படி உசுர் எடுக்கிறானே, இப்ப எப்படி சமாளிக்கிறது? இதுவே யாரோ வீடு, நம்ம பாட்டுக்கு வந்து அக்கா மாமான்னு உரிமை கொண்டாடிட்டு இருக்கோம். இதுல காஃபி வேற கேட்டா அவங்க கழனி தண்ணிய மூஞ்சில ஊத்துனா ஊத்திடுவாங்க.
என்ன மேடம் பார்த்துட்டே நிக்கிறீங்க, ஒரு டம்ளர் காஃபி கூட கொடுக்க மாட்டீங்களா?
ஏங்க இங்க என்னதான் நடக்குது? அவன் லூசா இல்ல அந்த பொண்ணு லூசா இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மள லூசாக்குறாங்களா? அவன் என்னடானா யாரோ மாதிரி பேசுறான், இந்த பொண்ணு என்னடானா நம்மள அக்கா மாமான்னு உரிமை கொண்டாடுது.
அடியே, உன் தம்பி முத தடவை ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கான், ஏதாவது காதல் விவகாரமா இருக்க போகுது, பேசாம காஃபி போட்டு கொடுத்துரு.
சரிப்பா, ரெண்டு பேரும் உள்ள வாங்க.
அக்கா உனக்கு தான் காஃபி போடவே வராதே, நீ எதுக்கு இதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு? நான் அந்த சார்ட்ட சொல்லி புரிய வைக்கிறேன். சார், என் அக்காவுக்கு காஃபிலாம் ஒழுங்கா போட வராது. இப்படி நீங்க ஸ்ட்ரைட்டா போய் லெஃப்ட் திரும்பினீங்கன்னா ஒரு டீ கடை வரும், அங்க காஃபி டீ எல்லாமே சூப்பரா இருக்கும், அங்க போய் குடிச்சுக்கோங்க.
முட்டைக்கண்ணி, சரியான ஆள் தான் நீ. என் வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு வந்தது மட்டும் இல்லாம காஃபி நான் வெளியே போய் குடிக்கணுமா? அட என்ன மேடம், இவ்வளவு தூரம் நடந்து உங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன், ஒரு கப் காஃபி கூட தர மாட்டீங்களா? நீங்க தராட்டி என்ன, நானே உள்ள போய் எடுத்து குடிச்சுக்கிறேன்.
ஓ, இவன் என்ன இப்படி இருக்கான்? நம்மளே யாரோ வீடு நம்ம வீடுன்னு சொல்லி போய் சொல்லிட்டு இருக்கோம், இவன் பாட்டுக்கு வீட்டுக்குள்ள போயிட்டான். இவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க?
ஏமா அதெல்லாம் நாங்க ஒண்ணும் நினைக்கல, உள்ள வா.
Sir sorry sir, sorry madam, என்னாலதான் உங்களுக்கு பிரச்சனை. அந்த ஆளு யாருன்னே தெரியல, பேர் சூர்யாவா, பாக்குறதுக்கு பக்கா பொறுக்கி மாதிரியே இருக்கானா, அதான் பயத்துல இதுதான் என் வீடுன்னு சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்க.
ஏங்க இந்த பொண்ணு பாருங்க, என் தம்பியை பார்த்து பொறுக்கின்னு சொல்லுது.
ஏய், அந்த பொண்ணு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? உன் தம்பி ஏரியாக்குள்ள அப்படித்தானே தெரியறான்.
ஏங்க, அநியாயத்தை கண்டா பொங்கணும்னு எங்க அப்பா அம்மா சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க. அதான் என் தம்பி அப்படி இருக்கான்.
அம்மாடி, உன் தம்பி நான் எதுவும் சொல்லல, முதல்ல அந்த பொண்ணை உள்ள கூப்பிடு.
ஏமா வாயை பொழந்துட்டு நின்னது போதும், உள்ளவா.
அவங்க ரெண்டு பேர் யாருன்னு கூட தெரியல, ஆனா நமக்காக ஹெல்ப் பண்றாங்க. பரவாயில்ல, நல்லவங்களா தான் இருப்பாங்க, நம்பி உள்ள போலாம்.
காஃபி நீங்களே போட்டு தரீங்களா இல்ல நானே போட்டு குடிக்கட்டுமா?
ஐயோ இருங்க சார், என் அக்காவே போட்டு கொண்டு வருவா, வெயிட் பண்ணுங்க.
அப்புறம் பொறுக்கி சார், நீங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க சொல்லவே இல்ல. கலெக்டர் ஆபீஸ் வாசல்ல கடலை பொறி வித்துட்டு இருக்கேன். கடலை பொறி? ஆ, வித்துக்கோங்க வித்துக்கோங்க.
இந்த தம்பி காஃபி.
சார் பாத்தீங்களா, எங்க அக்கா உடனே காஃபி போட்டு எடுத்துட்டு வந்துட்டாங்க.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், உங்க மாமா என்ன வேலை பார்க்கறாரு?
சார் அதெல்லாம் எதுக்கு சார் இப்போ, நீங்க காஃபி வாங்கி குடிச்சிட்டு கிளம்புங்க. எங்க மாமா என்ன வேலை பார்த்தா உங்களுக்கு என்ன?
இல்லம்மா, என்ன கேள்வி கேட்டார்ல அதான் நான் கேக்குறேன், பதில் சொல்லுங்க.
எங்க இருந்து பதில் சொல்றது, எனக்கு தெரிஞ்சாதானே சொல்லுவேன். அது இந்த கேள்விக்கு என்னோட மாமாவே ஆன்சர் பண்ணுவாரு.
ஓ அப்படி, சரி சரி சொல்லுங்க. நான் போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல பொறி உருண்டை வித்துட்டு இருக்கேன். ஓ, கடலை பொறி பொறி உருண்டை, நல்ல காம்பினேஷன். இந்த ஆளுக்கு கொழுப்பு அடங்கவே அடங்காது. அக்கா கிட்ட சொல்லி முதல்ல இந்த ஆளை விரட்டி விடணும். ஓ, நீங்க பொறி உருண்டை விற்கிறீங்களா? நான் கூட உங்களை பார்த்ததும் பெருமாள் கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிற ஒரு மாதிரியே இருக்கேன்னு தோணுச்சு, அதான் கேட்டேன். டி சுந்தரி, உன் தம்பிக்கு கொழுப்பு ஜாஸ்தி. ஒரு பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கு, அது முன்னாடி என்னை எப்படி அசிங்கப்படுத்துறான் பாரு.
உங்களுக்கு இதெல்லாம் தேவைதான். ஒரு பொண்ணு வந்ததும் ஈனு பல்ல கட்டிங்கல்ல, நல்லா வாங்கி கட்டிக்கோங்க.
சார் டீ தான் கொடுத்துட்டோமே, கிளம்புங்க சார்.
அட இருங்கம்மா, குடிச்சிட்டு கிளம்புறேன். ஆமா, இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கோம், உன் பேர் என்னன்னு கேட்க மறந்துட்டேனே.
அதெல்லாம் நான் எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும்? நீங்க ஏதோ எனக்கு வழித்துணையா வந்தீங்க, அதனால உங்களை வீடு வரைக்கும் உள்ள விட்டேன். நீங்க இப்படி தேவையில்லாத கேள்விலாம் கேட்காதீங்க, கிளம்புங்க.
ஏமா ஏமா, பொறு பொறு, உன் பேரை தானே கேட்டேன், அதுக்கு எதுக்கு இப்படி வலுவலுன்னு விழுற? நான் காஃபியை குடிச்சிட்டு கிளம்பிடுறேன்.
ஏங்க இங்க என்னதான் நடக்குது? அவன் பாட்டுக்கு யாரோ மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். இந்த பொண்ணு என்னடான்னா நம்ம வீட்டுல உரிமை கொண்டாடிட்டு இருக்கு. எனக்கு ஒண்ணுமே புரியல, தலையே வெடிக்குது.
அட இருடி, பொறுத்து இருந்து பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு.
நம்ம வேற வீட்டுக்கு போகணும். இந்த முட்டைக்கண்ணை என்னடானா இப்படி காஃபியை உறிஞ்சு உறிஞ்சு குடிச்சிட்டு இருக்கான்.
Coffee super. சரி, எல்லாரும் சேர்ந்து எனக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிருங்க.
என்னது லஞ்சா? சார் என்ன விளையாடுறீங்களா? காஃபி கொடுத்ததே ரொம்ப பெரிய விஷயம், நீங்க என்னடானா லஞ்ச்லாம் கேக்குறீங்க? சார் ஒழுங்கா இங்க இருந்து வெளியே போங்க.
ஏமா, உன்னை ரவுடி கிட்ட இருந்து காப்பாத்தி இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்திருக்கேன், ஒரு வாய் சாப்பாடு போட மாட்டீங்களா?
இல்ல சார், இன்னைக்கு நாங்க வீட்ல எதுவும் சமைக்க மாட்டோம், நாங்க எல்லாருமே விரதம்.
பரவாயில்லம்மா, ஆனா நான் விரதம்லாம் இருக்க மாட்டேன். நான் நல்ல 3 வேளையும் சாப்பிடக்கூடிய ஆளு, அதனால சமைச்சு கொண்டு வாங்க.
சார் அந்த ஆளை விரட்டுங்க சார், இல்லைன்னா நானும் வீட்டுக்கு போக முடியாது. சரியான பொறுக்கி சார் அவரு.
ஏமா, என்னால என்ன பண்ண முடியும்?
சார் நீங்க தான் ஆம்பளையாச்சே, அவனை ஒரு அடி அடிச்சு விரட்டி விடுங்க.
ஐயோ வேண்டாமா, அவனை பாரு, பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்கான். என்னாலலாம் அவன்கிட்ட அடி வாங்க முடியாது.
அட என்ன சார் இப்படி இருக்கீங்க? நீங்க மட்டும் மீச வச்சா பாக்குறதுக்கு பழைய பட ராஜ்கிரண் மாதிரியே இருப்பீங்க. அப்படிப்பட்ட கம்பீரமான முகம் உங்களோடது. நீங்க ஒரு மிரட்டு மிரட்டுங்க, அவன் பயந்து நடுங்கிருவான்.
இல்லம்மா, எனக்கு வில்லத்தனம்லாம் செட் ஆகாது.
சார், வில்லத்தனம் செட் ஆகாதா? நீங்க மங்காத்தா தல அஜித் மாதிரி இருக்கீங்க சார்.
ஏமா, நிஜமாவே நான் என்ன அப்படியா இருக்கேன்?
அட ஆமா சார், நம்புங்க. அவனை எப்படியாவது இங்க இருந்து விரட்டிருங்க.
சரிம்மா இரு, அவனை நான் கவனிச்சுக்கிறேன்.
சூப்பர் சார், சூப்பர் சார். இப்படிதான் ஃபேஸ் வச்சுக்கோங்க. இதே மாதிரி அவன்கிட்ட போய் நல்லா ஃபோர்ஸபிளா நாலு டைலாக் பேசுங்க. அவன் நீங்க பேசுற பேச்சுல இங்க இருந்து தெரிச்சு ஓடிரணும். Super sir, super sir. இதே கோபத்தை ஃபேஸ்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அவன்கிட்ட நல்லா நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டு வீட்டை விட்டு துரத்திடுங்க.
நீ வழி விடுமா, அவனை ஒரு கை நான் பாத்துறேன். டேய் யாரா நீ? ஏதோ எங்க வீட்டு பொண்ணை காப்பாத்தி கூட்டிட்டு வந்தேன்னு பார்த்தா வீடு வரைக்கும் வந்து சோத்த போடுங்கிற. டேய் இது என்ன சத்திரமா சாவடியா? வீட்டை விட்டு வெளியே போடா. சிஸ்டர், இந்த வீட்ல இருந்து அப்படிலாம் என்ன விரட்டிட முடியாது. அப்படி போகணும்னா நீங்க தான் போயாகணும்.
பாத்தீங்களா சார் அநியாயத்தை? உங்க வீட்டுக்குள்ள வந்து உங்களையே வெளியே போக சொல்றான்.
டேய் வெளியே போக போறியா இல்லையா? இல்ல போலீஸ் கூப்பிடுவேன். ஓ, போலீஸ் கால் பண்ண போறியா? ஹைஜி நம்பர் வேணுமா இல்ல இன்ஸ்பெக்டர் நம்பர் வேணுமா? எந்த நம்பர் வேணும்னு சொல்லி நானே தரேன்.
சார், நீங்க ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கீங்க சார். இதெல்லாம் நல்லதுக்கே இல்ல. ஒழுங்கா எங்க வீட்ல இருந்து கிளம்பிருங்க, அப்புறம் நடக்கிறதே வேற.
ஏய் முடக்கணி, வாய மூடு. இங்க பாருங்க, உங்க 3 பேத்துக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன். எனக்கு ஒரு வேளை சாப்பாடு போடாம நீங்க இங்க இருந்து என்ன வெளியே அனுப்ப முடியாது. ஏதோ ஒரு பிச்சைக்காரியோட தம்பியா இருப்பான்னு நினைக்கிறேன். அதான் இப்படி சோறு சோறுன்னு அலையறான்.
யோ, மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிக்கிட்டு இருக்க.
ச்சே, தெரியாதனமா இந்த இம்சை கிட்ட மாட்டிக்கிட்டோமே. பாவம் இவங்க நமக்காக இவ்ளோ கஷ்டப்படுறாங்க. இந்த கேரக்டர் யாரு? ஒருவேளை பக்கத்து வீட்டு குழந்தையா இருக்குமோ? அதான் இவர் பார்த்து மாமான்னு கூப்பிடுது போல. சார், அந்த குழந்தை உங்களை பார்த்து மாமான்னு கூப்பிடுது பாருங்க. இப்போ இந்த குழந்தைய நம்ம எப்படி கூப்பிடணும்? இந்த குழந்தை பேர் கூட தெரியாதே. ஹே பாப்பு, இங்க வாங்க, இங்க வாங்க. எப்படி அக்காவை பார்க்க வந்தீங்களா? ஆமா, நீங்க யாரு? என்னடா இப்படி கேக்குற? என்ன தெரியலையா? நான் தான் ஜோ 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 அக்கா. ஆமா, எங்க வீட்ல நீங்க என்ன பண்றீங்க? என்னது உங்க வீடா? ஏன் சார், இது உங்க குழந்தையா?
ம் ஆமாமா.
மாமா, எனக்கு வரும்போது கிண்டர் ஜாய் கேட்டல, கிண்டர் ஜாய் எங்க? என்னது இந்த குழந்தை அவனை பார்த்து மாமான்னு சொன்னது? அப்போ இது மாமா, கிண்டர் ஜாய் எங்க?
லியா செல்லம், கிண்டர் ஜாய் தானே, மாமா அப்புறமா வாங்கி தரேன். நான் ஒரு இம்சையை கூட்டிட்டு வந்தேனா அந்த அவசரத்துல மறந்துட்டேன்.
அம்மா, அப்பா, இந்த ஆன்ட்டி யாரு? என்னது அம்மா அப்பாவா? அப்போ இது இந்த ஆளோட வீடா?
அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.